வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் ஐயா டாக்டர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலே தான் கலக்கு கலக்குன்னு கலக்குனாருன்னு பார்த்தா இப்போ மகாராஷ்டிராவுக்கு போய் காலை வெட்டு நாக்க வெட்டுங்கிற லெவலுக்கு போய் பெரிய பிரச்சனையாயிருச்சு. தாக்கரேக்கல்ல வந்து பால் தாக்கரே வேலையே சேர்க்க முடியாத அண்ணன் தம்பி இப்போ சேர்ந்துருக்காங்கன்னா அதுக்கு இவரும் ஒரு காரணமாயிட்டாரோன்னு பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை இல்லை, அவங்க ஏற்கனவே சேர்ந்துட்டாங்க. முதல் சம்பவம் சேர்ந்து பண்ணுற சம்பவம் இப்போ அண்ணாமலை காலை வெட்டுறது தான். அது இந்த இதில் தளபதி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் மம்முட்டி ரஜினி சேர்ந்துருவாங்க, சேர்ந்து வில்லனை வெட்டி போடுவாங்க.
அரசியல் ரீதியில் ம்
புரியுதா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பால் தாக்கரேவுடைய இப்போ மகனும் சரி, மருமகன் அக்கா தங்கச்சி மக பேரன் இவனும் சரி, ஆமாம், ரெண்டு பேருமே இப்போ இணைஞ்சிட்டாங்க, ஏற்கனவே இணைஞ்சிட்டாங்க.
இந்த பையனும் சரி, உத்தவும் ராஜ் தாக்கரேவும். அதுக்கு காரணம் அமித்ஷா தான்.
பிஜேபி கேட்டு அமித்ஷா தான் இணைச்சி வச்சது, அமித்ஷா
அந்த ஹிந்தி கட்டாயம்னு ஒரு லாங்குவேஜ் சர்க்குலரை போட்டு பெரிய பிரச்சனை பண்ணி சேர்ந்துட்டாங்க.
சேர்த்து விட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலை போனோடனே இப்போ அண்ணாமலை காலை வெட்டினா அவங்களோட அன்பு இன்னும் பலமாகும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நம்ம அண்ணாமலையை விட்டுற முடியாது. ஏன்னா ஒரு தமிழன் எந்த கட்சியில் இருந்தால் வேணாலும் இருக்கட்டுமே. இப்போ நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா போய் ஸ்கூலில் அனுப்பி விடுவோம், அது போய் சண்டையை போட்டு வந்துடும். அதுக்காக பிள்ளையை துரத்தியாக விட்டுற முடியும். சரி, நாலு கொட்டு கொட்டி வீட்டில் கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து சூடு வைக்கலாம் கம்பியை காய்ச்சி. ஆனால் அடுத்தவன் காலை வெட்டுற அளவுக்கு நம்ம விட முடியாது. இருந்தாலும் இந்த வாய் கொழுப்பு போய் கண்ட இடத்துல பேசினா கண்ட இடத்துல செருப்படி வாங்க வேண்டியது வரும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணமாக இருக்குது. இதுக்கு ஒரு பாண்டே ஒரு முக்கிய பாண்டே லைவ் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது.
ம்
அங்கே யாரோ ஒரு ஐயர் உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்காப்புல பாண்டே லைவ்னு பார்த்துருந்தா அண்ணாமலையை பற்றி போட்டுருந்துருக்கேன்.
ம்
அதை எவனோ மராத்தி பார்த்துருக்கான் பின்னாடி டீ கடையிலேருந்து பார்த்துட்டு அந்த ஐயரை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. மிதிச்சுட்டு அதை எடுத்து கொண்டு போய் ராஜ் தாக்கரேட்ட கொடுத்தோன்னே யார் இவன்னு சொல்லி பார்த்து இது பண்ணிருக்காங்க. அப்புறம் தான் அண்ணாமலை பேசுனதே தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பாண்டே தான் சொல்கிறாங்க. காசையும் கொடுத்து அண்ணாமலையை காட்டி கொடுத்தது பாண்டே தான்.
ஏன்னா ஏன்னு எடுத்தது இல்லாமல் அங்கே ஏதோ லோக்கல் சேனலே பாண்டே இவங்க மொத்தமே நீங்கள் மூணு பேர் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இடம் இருக்குது.
இந்த மூணு பேர் தான் இது பண்ணியிருக்காங்க.
அவர் ஏ ஏஎன்ஐலேருந்து வாங்கல, அண்ணாமலை டீம்லேருந்து இவருக்கு அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு அந்த வீடியோவை.
ஆமாம், அது அண்ணாமலை கூடயே ஒருத்தன் கேமராவோட போவான், ஃபோனோட வாங்கி கொடுத்துருக்காப்புல ஃபோனு, விவோ வி நைன்ட்டியா ஏதோ ஒரு ஃபோன். அதை வச்சு எடுத்து அதை அப்படியே இதில் லைவாக பாண்டேக்கு அனுப்பிடுவாங்க.
இவங்க லைவ் போட்டு
லைவ் போட்டு மூன்று மொழியில் பேசினார் அண்ணாமலை
அனல் பறக்க மும்பையில் பேசிய அண்ணாமலை, அனல் பறக்க கனல் தெரிக்கன்னு போட்டு இப்போ கடைசியில்
பேசி அப்படின்ற மாதிரிலாம் போடுவாங்க. போட்டு என்ன தேவைன்னு போட்டு கடைசியில் அண்ணாமலை காலை வெட்டுற அளவுக்கு பாண்டே தப்பிச்சிருவாப்புல. பாண்டே காலை ஏன்னா அங்கே போனால் தானே வெட்டுவாங்க. பாண்டே இங்கே தப்பிச்சு இந்த பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் ஓடி போயிடுவாப்புல. ஆனால் வெட்டு வாங்குறது யார்?
ம்
அண்ணாமலை தானே. ஸோ அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. இப்போ அண்ணாமலையை தேடிட்டு இருக்காங்க போலீஸ், மும்பை போலீஸும் தேடுது, எஃப்ஐஆர் போடாமல் தேடிட்டு இருக்காங்க. பிடிச்சதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு எஸ்கே பாய் தலைவன் எங்கேயோ வந்துட்டாப்புல.
இல்லை இப்போ இவர் போனதுனால அந்த முதலமைச்சரை போட்டு இருக்கிற எதிர்கட்சி எல்லாம் நெருக்கடி கொடுக்குது. கூட்டணி கட்சியும் பேசுது.
ஆமாம், அண்ணாமலை எங்கே போனாலும் வந்து யாருக்கு செருப்படி விழுகுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அண்ணாமலை வாயை விட்டு போயிடுவாப்புல, பிஜேபி காரனை போட்டு சாவடி அடிச்சிருவாங்க.
கூட்டணி கட்சியில் எல்லாம் இருக்க இது வரும். அந்த சிவசேனாவில் உடஞ்ச துணை முதலமைச்சர் ஷிண்டேவும் இப்போ திட்ட வேண்டிய இது வருது. அப்போ நீ மராத்தி இல்லையான்னு கேட்டுருவாங்கங்கிற பிரச்சனை வருது இருக்கு.
வந்துட்டு தான் அதான் இங்கேருந்து, அதாவது தமிழ்நாட்டில் வந்து லூசுத்தனமாக உளர்னா கூட எவனுக்கு புரியாது சரின்னு விட்டுருவாங்க.
ஒரிஜினல் சிவசேனா.
அண்ணாமலையை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அதர் ஸ்டேட்டில் விட மாட்டான்ல.
ஏன்னா அந்த ட்வீட்டுக்கு கீழே போய் ஒரு நாள் வந்ததுக்கே சொல்கிறீங்களே, இதைத்தான் நாங்கள் தினம் தினம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னு நம்ம ஆட்கள் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் ஆமாம். இந்த இப்போ கிரகத்தை நீங்கள் எப்போ இது பண்ணுறீங்க? அது சில பேர் போட்டிருக்காங்க ட்விட்டு பதில். நம்ம எந்த மராத்தியோ எவனோ தமிழனை தொட்டால் நம்ம விட மாட்டோம். அண்ணாமலையை தொட்டால் நம்ம இறங்குவோம் கட்டாயம். இறங்கி ஒரு கண்டனம்னாலும் தெரிவிப்போம்னு வைங்களேன். அதில் இங்கே நம்ம தம்பிகள் என்ன போடுறாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி காலை வெட்டலாம், நீங்கள் நாக்கை வெட்டினீங்கன்னா பரவாயில்ல, வாயில் பேசுனதுக்கு எதுக்கு காலை வெட்டுறீங்க அப்படின்னு சில பேர் போடுறாங்க. புரியுதா உங்களுக்கு? சரி, நீங்கள் ஒரு வேளை வந்து இது பண்ணி வாயில் கம்பி கிம்பி பழுக்க காய்ச்சி சுட்டு விட்டிங்கனாலும் பரவாயில்ல, எப்படி காலை வெட்டலான்னு நீங்கள் சொல்லலாம். ஒரே அடியாக ஒரு முடிவு கொண்டு வாங்க, எங்கேயுமே போய் பேச முடியாத அளவுக்கு எதாவது பண்ணி விடுங்கன்ற மாதிரி ட்விட்டு போகிறாங்க. ஆனால் அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது.
ஏன்னா அரசியலாக அரசியலாக நீங்கள் எதிர்கொள்ளுங்கிற மாதிரி அண்ணாமலை இப்ப இதுக்கு பதில் சொல்கிறாரு.
இதுக்காக ம்
ஒரு பத்தாம் கிளாஸ் படித்த அப்பா, ஆறாம் கிளாஸ் படித்த அம்மா, இவங்களுடைய மகனானா இன்னைக்கு நானும் ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க ஆடு மேய்ச்சாங்க, இன்னைக்கு உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, அந்த ஆட்டை நான் மேய்க்கிறேன். என்ன தாக்கரேக்கள் எதிர்க்கிறாங்கன்னா நான் வளர்ந்துருக்கேன்னு நினைக்கிறேன், கட்டாயம் நான் வரேன், முடிஞ்சா காலை வெட்டுங்க.
ஆமாம், வளர்ந்துருக்கேன்றது தான் உண்மை தான். கட்டி கூட தான் வளரும், கேன்சர் கட்டி கூட தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வளரும். பட்டு போய் வைக்க சொல்லுங்க பார்ப்போம், போக மாட்டாப்புல. இப்போ என்னென்னா பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா அண்ணாமலையை வெட்ட விட்டுருவாங்க. போனால் போனால் ஏன்னா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். இப்போ வந்து ஏதாவது ஒன்று அண்ணாமலைக்கு ஆச்சு அப்படின்னா தாக்கரேகளுக்கு எதிராக நடவடிக்கை பாயும், மக்கள் ஒரு இறக்கப்பட்டு பிஜேபி ஓட்டு போட்டுருவான். ஒன்று. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு என்னென்னா அண்ணாமலைக்கு பதவி தரலன்றனால உள்குத்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காப்புலன்னு இங்கேருந்து கம்ப்ளைண்ட் போகுது. அப்போ கொஞ்ச நாள் காலைகளை வெட்டினா ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அது வந்து கட்சிக்கு நல்லதுன்னு பாங்க. அந்த ஒரு சிம்பத்தியை வச்சு தமிழ்நாட்டில் அண்ணாமலையை வெட்டிவிட்டாங்க, காலை வெட்டாங்க, நாக்கை வெட்டிட்டாங்கன்ற மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு பெரிய அளவில் கட்சியை வளர்க்கலாம். அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்க, ரெண்டு பக்கம் பிஜேபி வளரும், மகாராஷ்டிராலையும் வளரும், தாக்கரேக்களுக்கு எதிராக வளர்த்துடலாம், இங்கேயும் வளர்த்துடலாம், தியாகியாக ஆக்கிடலாம் அண்ணாமலையை அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க.
ம் மகாராஷ்டிராலையும் தமிழ்நாட்டிலையும்
அதனால் அண்ணாமலை போகக்கூடாது. நம்மளை பொறுத்தளவுக்கு அதுதான் அட்வைஸ். உங்கள் கட்சிக்காரன் நம்பி நீங்கள் போனாலும் நாசம்தான், கட்சிக்காரனை நம்பாமல் மராத்திக்கு போனாலும் நாசம்.
நாங்கள் மொத்தம் அந்த கட்சியில் சேர்ந்ததுனால உங்களுக்கு
இதனால் ஆமாம், உங்களுக்கு வந்து இந்த நாசத்துக்கார செயலை வந்து செஞ்சு விட்ருவாங்க, பார்த்துங்க அண்ணாமலைன்றதை நம்ம.
இல்லை. இப்போ அவங்க தலையங்கமாகவே எழுதுறாங்கன்னா அது வன்முறையை தூண்டுற கணக்கில் தானே வரும். அவங்க எலெக்ஷன்
அவங்க செய்யாமல் விட மாட்டாங்க. ஏற்கனவே பீகாரிகள் போய் பரீட்சை எழுத போய் பாண்டையெல்லாம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தது? அந்த பக்கம் போயிருக்க வேண்டியதானே, மராத்தி பக்கம் கொண்டே விடுவாங்க. விரட்டி விரட்டி ட்ரெயினை விட்டு இறங்கணுன்னு அடித்து விரட்டி விட்டுருப்பாங்க.
பக்கம் தானே அவங்களுக்கு, இங்கே தமிழ்நாடு வர்றதுக்கு.
அங்கேருந்து குறுக்க போயிடலாம். ஏற்கனவே பீகார்லேருந்து பரீட்சை எழுத போனவனை பூரா ரயில்வே ஸ்டேஷன்லேயே அடித்து ஓட ஓட விட்டாங்க. விட்டு அதே ட்ரெயினில் ஏற்றி திருப்பி அனுப்புனாங்க.
ம்
அதெல்லாம் பாண்டேக்கு தெரியும், நம்ம ஊர்க்காரனுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த ஃபேமிலிலாம் இங்கே வந்தது. பாதுகாப்பாக தமிழ்நாடு இருக்கோம், திராவிட ஆட்சி நடக்குது, நம்ம பொழைச்சிக்கலாம், அவங்க கொள்கை எதிரி தான் இருந்தாலும் நம்மளை தாக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் இங்கே அவங்க குடும்பமே இங்கே பிழைக்க வந்தது. சரியா? ஸோ அந்த மாதிரி பாம்பே போக முடியாதுன்றது அது தெரியும். அதே மாதிரி அண்ணாமலை இவங்க தூண்டி விட்டுருவாங்க. கடைசியில் கால் யார் கால் கா யார் காலை வெட்டுவாங்கன்னா அண்ணாமலை காலை தான் வெட்டுவாங்க. அதனால் அண்ணாமலை கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது, ஒரு தமிழனாக நம்ம சொல்கிறோம்.
இல்லை சார், அவர் இப்போ பல ஸ்டேட்டுக்கு அவர் போகிறார். திடீர்னு பார்த்தா கோவாவில் இருக்கார், மகாராஷ்டிராவில் இருக்கார்,
இதுதான் நம்ம பழைய வீடியோ ஒன்று இருக்குது, எடுத்து போடுங்க. நம்ம ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, அண்ணாமலை பதவி போனோடனே மேலிட பொறுப்பாளர்னு ஆக்கி விட்ருவாங்க.
ராஜஸ்தான்.
ஒன்று ராஜஸ்தானுக்கோ மத்திய பிரதேசுக்கோ எங்கிட்டா அனுப்பி விட்ருவாங்க, அந்தமானுக்கோ.
ம்
அங்கே போய் நீ இப்போ பொறுப்பாளராக இருக்க, அதை பார்த்துக்க அதை பார்த்துக்கன்னு அனுப்பி விட்டு அப்படியே டைல்யூட் பண்ணி அண்ணாமலையை காலி பண்ணிடுவாங்க நம்ம சொல்லியிருக்கோம்.
இவர் இத்தனை ஸ்டேட்டு போகிறாரா, அப்போ அந்த ஆட்டை யார் பார்த்துக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல எனக்கு. அந்த அப்பா
இல்லை, அது மாதத்துக்கு ஒரு நாள் தீனி போட்டுருவாங்க.
ஒரு
அந்த ஆடு வந்து ஒட்டகம் மாதிரி, அண்ணாமலை வளர்க்குற ஆடு பூரா ஒட்டகம் மாதிரி. ஒரு நாள் தீனி தின்றுச்சு அப்படின்னா இருபது நாளைக்கு அண்ணாமலை வர வரைக்கும் அது பாட்டு கும்முன்னு கிடக்கும். அப்படிப்பட்ட ஆடு தான் வளர்க்குறாங்க,
இல்லை சார், உள்ளே சேர்த்து வச்சுட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து அசை போட்டுக்கும்.
போட்டுக்கிறோம். அதுதான் அண்ணாமலை வளர்க்குற ஆடு அந்த மாதிரி. ஒட்டகத்துக்கும் மாட்டுக்கும் பிறந்தது தான் அந்த ஆடு. புரியுதா உங்களுக்கு? கிராஸ் அது.
ம்
ஸோ அதனால் அது வந்து என்னென்னா, ஒரு டைம் தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆடு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே கிடையாது. அண்ணாமலைகிட்ட மட்டும்தான் இருக்குது.
அந்த அண்ணாமலை ஆட்டோட ஃபோட்டோ எடுத்தாங்களே அந்த அந்த கட்டி
அதே ஆடு தான் அது. இப்போ வந்து அஞ்சடி வளர்ந்துருச்சுன்றாங்க.
அஞ்சடிக்கு ஆடா
ஆமாம், ஆடு வளர்ந்துருக்குன்றாங்க. அது என்ன இதோ, ஏன்னா அண்ணா வளர்ப்பு, அண்ணாமலை அண்ணா வளர்ப்பில்
சார்? ஏதோ ஒரு படத்தில் நாய்க்கு ஆட்டுத்தோலை பற்றி செந்தில் வித்துட்டு போயிடுவா,
அந்த மாதிரி தான் இப்போ இப்போ இது இதை ஒட்டகத்தை ஆடுன்னு சொல்லிட்டு இருக்காப்புல அண்ணாமலை.
ஒட்டகத்தை ஆ.
ஸோ அந்த மாதிரி தான் போட்டு வளர்க்குறாப்புல. அவங்க அம்மா அப்பா பாவம் வயசாயிடுச்சு, உடம்பு சரியில்லைன்றதுனால அண்ணாமலை வளர்க்குற ஆடு கூட அது வந்து வேறு மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இவ்வளவு கொந்தளிக்கிற அளவுக்கு மகாராஷ்டிராலே பிரச்சனையாகிற அளவுக்கு இருக்கிற கட்சிகள் எல்லாரும் ஏறத்தாழ கண்டிச்சிட்டாங்க. பிஜேபி இது மட்டும் அது ஒரு மாதிரி டவுன் பிளே பண்ணுறாங்க. அப்படி என்னதான் அண்ணாமலை பேசினாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவரு
அவங்க வந்து எப்படின்னா, பால் தாக்கரே இருக்கும்போது மொழி, இனம் இதை வச்சு தான் அவங்க வளர்ந்தாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இந்தினால நம்ம அழிஞ்சிட்டோன்றது மும்பை மட்டும். அதுக்கப்புறம் அதை தாண்டி இந்தி அவங்க பரவ விடலை. மும்பை நாசமாக போனதுக்கு காரணம் இந்தி உள்ளே வந்தது தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அது போக அவங்களோட கடவுள் வந்து மும்பாதேவி. மும்பாதேவி வந்து என்னென்னா, மும்பாதேவியின் அடிப்படையாக வச்சு தான் அந்த மும்பைன்னு வச்சது.
பேர்
அந்த மும்பாதேவியை குஜராத்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து வந்தது தான் மும்பாதேவின்ட்டாங்க.
ம்
அது அவங்க ரெண்டு பேருக்கும் நீண்ட நாளாக தகராறு.
பண்
எங்களோட தெய்வம் தான் வந்து கடல் வழியாக அங்கே வந்துருச்சு. எலஃபண்டான்னு ஒரு கேவ் இருக்குது, எலஃபண்டா. அந்த எலஃபண்டாக்குள்ளே முருகன் கோயில், அது தமிழர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதுக்கான ஆவண ஆதாரங்கள்லாம் இங்கே இருக்குது.
அவங்க கார்த்திகேயன்னு இப்போ வச்சு குறிப்பிட்டிருக்காங்க.
அவ வச்சுருக்காங்க, பேர் கார்த்திகேயன்னு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மும்பாதேவி வந்து குஜராத் போர்ட்லேருந்து அப்படியே வந்துருச்சு, கடல் வழியாக வந்துருச்சு உங்களுக்கு தாயாக இருக்கலாம், அந்த தாயே எங்கள் தாய் தான்டா அங்கே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அவங்க மொத்தமாக
நீங்களே எங்கேருந்து வந்தவங்க, எங்க எங்களுக்கு கீழே எங்களுக்கு எங்கள்கிட்ட பிறந்தவங்க தான் உங்கள் சாமி.
வந்தவங்கன்றாலும் இது பல நாள் பிரச்சனை ஆகி கடைசியில் அப்புறம் அவங்களுக்குள்ள சமாதானம் ஆகிட்டாங்க.
ஒரு பண்பாட்டு சண்டையாக அப்போ இருக்கு.
போயிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில இந்த பார்ட்டி போய் என்ன பண்ணிடுச்சு, பிரிட்டிஷ்காரனுக்கு சாதகமாக பேசிட்டாங்க. யார்? அண்ணாமலை. இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல், பாம்பே இன்டர்நேஷ்னல் சிட்டி.
பாம்பேன்னதும் மகாராஷ்டிராவோட நகரம் இல்லைன்னுட்டார். அதுதான் இப்போ பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்
மகாராஷ்டிராவினுடைய அடையாளமாக இருந்து சர்வதேச நகரம்னா அவன் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அப்படி வேறு பிரச்சனை இல்லை.
இது மகாராஷ்டிராவோட சிட்டியில் this is not belong to மகாராஷ்டிரான உடனே அவங்க
அவங்க வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கண்டவெல்லாம் வந்து நம்ம ஊரில் அந்த இதில் சொல்லுவாங்க, ஐயோ சொன்னால் கேட்குறியா, கண்ட நாயெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுன்னா கேட்குறியா
அட்வைஸ் எங்கன்னே கேட்குறான், அமைதியாக இருடா, கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாச்சும் எடுத்து சொல்லக்கூடாதான்னு போது
அப்படின்ற நிலைமைக்கு தான் இப்போ அண்ணாமலையோட கதை ஆகிப்போச்சு. அதுதான் இப்போ அவங்க கேட்குறாங்க, யார்கிட்ட? சிவசேனா பிரிஞ்சு போனவன்ட்டு
பிரிஞ்சு பண்ண வேண்டிய முதலமைச்சர் ஃபட்னாவிஸ் கிட்டேயோ.
கே கேட்குறாங்க. பார்த்துக்க, கண்டவெல்லாம் வந்து அறிவுரை சொல்கிறான் மராத்தியில், மகாராஷ்டிராவில் வந்து இதெல்லாம் விட்டு வச்சுட்டு இருக்கீங்க, சரி விடுங்க நான் காலை வெட்டிக்கிறேன் வந்தாண்ணா அப்படின்ட்டாங்க. இப்போ பிரச்சனை வந்து வேறு ரூபத்தில் போயிடுச்சு.
அதாவது எங்கள் பம்ப நீ எப்படி பம்பாய்னு சொல்லுவ, அது பிரிட்டிஷ்காரன் எங்களை அடிமைப்படுத்தினப்ப வச்ச பேருன்னு ஒன்று.
பேர் அதை தான் நாங்கள் மும்பைன்னு மாற்றிட்டோம்.
இவர் மகாராஷ்டிரா எலெக்ஷனில் ஓட்டு கேட்கும்போது நீ வந்து மராத்தியில் பேசாமல் ஹிந்தியில் பேசியிருக்க, இங்கிலீஷில் மட்டும் பேசியிருந்தா கூட மன்னிச்சு விட்ருவோம், ஹிந்தியில் பேசி எப்படி எங்கள் ஊரில் ஓட்டு கேட்பேன்னு இப்போ அடுத்த சிக்கலாக அது.
ஆமாம், அப்படி பெரிய பிரச்சனையாக்கி இப்போ அண்ணாமலை அங்கிட்டு போகவே முடியாது. சொந்த சொந்த வேலையாக கூட பாம்பேக்கு போக முடியாது. பார்க்குறவன்லாம் எவனாவது வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்.
அவர் என்ன வரதா பாயா சொந்த வேலையாக போகிற.
சொந்த வேலையா இல்லை, எதுக்காக ஒன்று போகிறாரு பாம்பேக்கு, ஏதோ ஷேர் மார்க்கெட்டில் ஏதோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறாரு, எதுக்கோ போகிறாரு.
நாளைக்கு அங்கே கூட ஒரு படத்தில் நடிக்கலாம், இங்கே கண்டால் நடித்த மாதிரி அங்கே யாராவது கூப்பிட்டாங்கன்னா
நடிக்கலாம். இந்த ஹிந்தி படத்தில் கூட நடிக்கலாம். உள்ளே போக முடியாது, மராத்திக்கு உள்ளே போக முடியாது. உடனே வந்து மராத்திய மன்னர் சிவாஜி அவர் ஃபோட்டோ, அவரோட இதை வச்சு வச்சு ஒரு ஃபோட்டோ.
சிலை அது வெளியே ஃபோட்டோ அது அவங்க ஆதரவாளர்லாம் எடுத்து போடுறாங்க.
அவங்க என்ன லூஸா, அவங்க என்ன லூஸா, இது இதை வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டா நம்பிடுவாங்க இல்லை அவங்க. அந்த மாதிரி அண்ணாமலைக்கு என்னைக்கு வேணாதான். ஏன்னா நீங்கள் அவங்க வந்து உன்னை குத்தி கொள்ளுவேன்னா கூட நேருக்கு நேராக எவனா வரானான்னு பார்க்கலாம். அவன் தரையில் ஷூ பாலிஷ் போடுற மாதிரி உட்காந்துருப்பாங்க. அந்த இது ரயில்வே ஸ்டேஷன்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கா இது வச்சு அந்த காலத்தில் வந்து ஷூ பாலிஷ் போடுற உட்காந்துருப்பாங்க ஸ்டேஷனில், விடி ஸ்டேஷனில்.
ம்
காலை மட்டும் பார்த்துட்டே இருப்பாங்க. எந்த ஷூ பாலிஷ் இல்லையா அப்படின்னோடனே டக் டக்குன்னு தட்டுவாங்க. தட்டினோடனே காலை வச்சிங்கன்னா பாலிஷ் போட்டு காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எவனாவது அடியில் படுத்துருக்கவன் டப்புன்னு காலை வெட்டிட்டான்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நேராக பார்த்து போயிட்டுருப்பீங்க. பாதுகாப்பு இப்படி தான் போடுவாங்க. அடியில் எவனா படுத்திருந்தான் பிச்சைக்கார மாதிரி படுத்திருக்கான்னு வைங்க, டப்புன்னு உள்ளே இருக்க அருவாள் எடுத்து காலை வெட்டிவிட்டான்னா என்ன பண்ணுவீங்க? ரொம்ப ஆபத்து தான் போகிறதுக்காக.
இப்போ இப்போ விடிவே அவங்க பேர் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுவே பழையது இருக்குது, அடிமை பேராக இருக்குது, வேற பேர்.
இல்லை, அதெல்லாம் மாற்றிட்டாங்க. சிவாஜி டெர்மினஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. பாம்பேயில் இருந்த எல்லா பேரையுமே நீங்கள் வந்து மும்பைன்னு மாற்றிட்டாங்க. விடி விக்டோரியா டெர்மினஸ்ன்னு இருந்ததை சிவாஜி டெர்மினஸ்ன்னு பேர் மாற்றிட்டாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அங்கே போய் பாம்பே மண்ணாங்கட்டி மயிருன்னா
பாம்பேன்றதை தாண்டி நம்ம ஊரில் சொல்ல மாதிரி பம்பாயின்னு வேற பேசியிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம்.
அதை இப்போ அங்கே போய் அங்கே எம்எல்ஏ இருக்க கேப்டன் தமிழ்ச்செல்வன் பைட்டை போட்டு அவர் எப்படி பம்பாயின்னு சொல்லலான்னு கேட்டோன்னே அவர் சொல்கிறார், அது ஊர் பக்கம் சொல்லுவாங்க, அவர் தெரிஞ்சு சொல்லலை, அது ஒரு இதில் சொல்லியிருப்பார், நீங்கள் அது மாதிரி தெரியாமல் சொல்லிட்டாரு விட்டுருங்கன்னு அவர் எம்எல்ஏ பிஜேபி எம்எல்ஏ பவுடர் அடிச்சுட்டு இருக்குது.
இப்போ சும்மா இருந்த தமிழ் செல்வன்னா கதற விட்டுருக்காப்புல காலில் விழுந்து
ஏன்னா அவருக்கு கடந்த காலத்தில் சீமான்லாம் போய் ஓட்டு கேட்க போனாப்புல.
ஓட்டு கேட்குற மாதிரி போன மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். அடுத்து சீமான் இன்னும் போல்.
இதில் அவர் இருந்தார்
சீமான் போனால் சீமானை கையை காலெலாம் வெட்ட மாட்டாங்க, துவைச்சி போடுவாங்க, துவைங்கடா அவனை அப்படின்ற மாதிரி.
இல்லை. இப்போ ஒரு வகையில் பார்த்தா சீமானுக்கு முன்னாடி இனவாதம் இல்லை, சீமான் பேசக்கூடியது அது எந்த வகையில் ஏற்புடையதுங்கிற தனி விவாதம். இவங்களுக்கெல்லாம் மூத்த மராத்தி தான், மற்றவனெல்லாம் வாழலாம் மராத்தி தான் ஆள வேண்டும்ங்கிறதுனா சிவசேனாவோட கொள்கை.
அதை பார்த்து அடித்தது தான் சீமானு. மரா பால் தாக்கரே என்னெல்லாம் சொன்னாரோ அதை பார்த்து ஆட்டையை போட்டது தான் சீமான் கட்சி ஆரம்பித்தது.
கட்சி பேரை இங்கே வாங்கிட்டு கொள்கையை அங்கே வாங்கிட்டு
அங்கே கொள்கை வந்து பால் தாக்கரேயோட கொள்கை தான் சீமானோட கொள்கை.
அங்கே மராத்தின்ற அந்த இடம் பூரா தமிழன்னு போட்டுட்டு தமிழ்னு போட்டு
தமிழன்னு பேரை மட்டும் மாற்றி விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் சீமான்லாம் அங்கே போக முடியாது.
இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சதோட இதை விட்டுருவாங்களா இல்லை இதுக்கு இது பிறகு
இல்லை எவ்வளோ கேடு கெட்டவங்க பாருங்க. இங்கே சொல்கிறாங்கன்னா யாரும் வாழலாம் ஆளக்கூடாதுன்னு. அப்புறம் என்ன மைத்துக்கு நீ அங்கே போகிற பாம்பேல நீ போய் ஆளலாமா? இங்கே உன்னை செருப்பை கழட்டி அடிக்க மாட்டாங்க.
ம் இத்தனை நீ எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னவருக்கு தான் ஓட்டு கேட்டு போனீங்க.
போனேன் அப்போ ஆளுங்கட்சியில் அப்போ அவன் ஆளலான்னா இப்போ வந்து நீ வந்து இங்கே கொண்டு பேச்சு பேசு அங்கே விடுற. அதனால் இப்போ சீமான்லாம் போனால் இப்போ சாணியை கரைச்சி ஊற்றி விடுவாங்க அங்கே.
இப்போ அவருக்கு மந்திரி பதவி கொடுத்தா வேண்டான்னு சொல்வீங்களா? அவர் தமிழர் என்ன இருந்தாலும் எம்எல்ஏ ஆனதோட விட்டுருங்க.
ஆமாம், கொடுக்கக்கூடாது, ஏன்னா வாழலாம் அவர் அங்கே ஆளக்கூடாதுன்னு சொல்லுவியா நீ அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு.
இப்போ வே வேற வெளிநாட்டில் யாராவது ஆனாலும் இந்திய வம்சாவளி நம்ம கொண்டாடுறோம் இல்லை, இங்கே ஆகுனா நம்ம சங்கிகள் போட்டுருவாங்க, அவங்களுடைய பா தாத்தாவுக்கு அப்பா இங்கே தான் இருந்தாப்புல, இந்த ஊர் தான் கிராமம் தான் கமலா ஹாரிஸ் சொந்த கிராமம்னு பாண்டி ஆள
கமலா ஹாரிஸ் ம நாயா கூட மதிக்கலை இவங்களை சங்கியில், புரியுதா?
ஒரு நாள் அவங்க நான் இந்திய வம்சாவளின்னு நாங்கள் சொன்னது கிடையாது, எப்பயும் சொன்னது.
சொன்னதே கிடையாது. அது நான் தஞ்சாவூர்காரின்னு சொன்னது கிடையாது. அது இந்த க கர்மாந்திரம் பிடிச்ச கிரகங்களை விட்டு நம்ம போனால் போதும்னு போயிட்டான். இப்போ அவளையும் தோக்கடிச்சு விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கே தவிர இவங்க போனால் இவன் காலை வெட்ட போகிறான் என்ன எலெக்ஷனுக்கு முன்னாடி அண்ணாமலை போக முடியாது. எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களே மறந்து விட்டுருவாங்க. அவங்களும் அரசியல் தான் பண்ணுறாங்க.
எலெக்ஷன் முடிஞ்சு அப்புறம் போயிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ பேசுகிறவங்க ஹிந்தி சினிமா அங்கே இருக்கக்கூடாது, மராத்திய சினிமா தான் இருக்கணும்னு பாலிவுட்டில் கை வைக்கல.
எலெக்ஷன் முடிஞ்சால் அதான் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு வருமானம் போயிடும்.
அதில் அங்கே நீங்கள் ஊரை விட்டு பூரா பயிலும் ஓடு
அதனால் அதனால் அண்ணாமலையை வெட்டுறதுக்கு இது எலெக்ஷனுக்கு முன்னாடி போனால் தான் வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் போனால் அவனை யார் வரது, யார் அந்த கோன் கோன் பனேகா குரோட்பதி மாதிரி தான், யார் யா அவர் அப்படின்னு.
மறந்துடுவாங்க. யார் அண்ணாமலை கோன்.
சரி நீ காலை வெட்டுவேன்னு இல்லை, இவர் தான் அப்படின்னு. இப்படியா பாவமாக இருக்கார்
எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு.
போய் காலை வெட்டி யாரையா பிரச்சனை இருக்கும்.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ அதாவது கார்பரேஷன் எலெக்ஷனுக்கு போகிற அளவுக்கு அண்ணாமலை அவ்வளவு கிராஸ் ரூட் பாலிடிக்ஸ்க்கு போயிட்டாரு, ஒரு தேசிய பக்கம் போயிட்டார்.
இங்கே வேலையில் அவங்க துரத்தி விட்டாங்க. இங்கே வந்து நொச்சு தாங்க முடியலன்னு இப்போ யார் பிராந்தி பேர் டாஸ்மாக் ஓனர்.
கரெக்டாக நைனார் எடப்பாடி சந்திக்கிற அன்னைக்கு தான் முந்தின நாள் அவர் அனுப்பி விட்டாங்க.
அதை தான் நான் நயினார் ஃபோன் பண்ணி சொல்லிப்பா, நான் அரசியல் நடத்த முடியலங்க, எனக்கு பெரிய டார்ச்சராக இருக்குது, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கொண்டு போய் இந்த ஸ்கூல் லீவ் விட்டால் கொண்டு போய் பாட்டி வீட்டில் விட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்ச நாள் எலெக்ஷன் முடிய வரைக்கும் வச்சுங்க, கொண்டு போய் எங்கிட்டா கூப்பிட்டு போங்கன்னு இருப்பாங்க.
காலையில் கூட்டு போய்
அவங்க பாம்பேக்கு போக சொன்னால் அங்கே தான் காரசாரமாக இருக்குன்னு சொல்லி எலெக்ஷன் நடக்க போகுது, அதனால் அண்ணாமலை அங்கே அனுப்பியிருப்பாங்க.
ஏன்னா பஞ்சாயத்து தேர்தலை கூட
இப்போ காலை வெட்டுற என்னன்னே பதறி அடித்து அடுத்த ஃப்ளைட் ஏறி ஓடி வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க செஞ்சிருவாங்க, செய்யக்கூடியவங்க தான் அவங்க.
இதை விட முக்கியம் அங்கே முதலமைச்சருக்கு இப்போ தலைவலி ஆகிப்போச்சு. இவரை அனுப்பு போகிற இடத்துலையும் பிரச்சனை எழுதி விட்டா இப்போ எங்கே தான் வைக்கிறது?
இப்போ எங்கே தான் வைக்கிறதுன்னு தெரில. கொஞ்ச நாளைக்கு சும்மா இருந்துருப்பாங்க, சும்மா இரு, எங்கேயும் போகாத, நீ போய் வீட்டில் போய் ஆடு மேய்ச்சிட்டு அந்த ஆட்டுக்கு ஏதாவது தீனியை போட்டு
என்ன ஜி கி அடுத்து அசாம் பிரச்சாரம் கொண்டு போய் அந்த முதலமைச்சருக்கு நீ எதையாவது பேசி வம்பு இழுத்து விட்டுட்டாலும் சிக்கலாயிரும்.
பண்ணி விட்டு
இல்லைன்னா மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துக்கு அனுப்பி விட்டாங்கன்னா
அங்கெல்லாம் அடித்து தூக்கி கங்கையை க யமுனை ஆற்றுல இதில் தூக்கி போட்டுருவாங்க. அவங்கெல்லாம் மோசமானவங்க.
ம்
இப்போ நேற்று வந்து இப்போ சுவேந்து அதிகாரியை ஓட ஓட அடித்து காரெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்காங்க,
போய் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே அவர் உட்காந்துட்டு அடித்தவங்களை கைது பண்ணுன்னு எதிர்கட்சி தலைவர் போய் உள்ளே உட்காந்துட்டார் தர்ணான்னு.
கைது பண்ணுன்னு கதற விட்டுருக்காங்க, கதற கதற விட்டுருக்காங்க. அமித்ஷாவே தூக்குவேன்னு இருக்கு அந்த அம்மா, நீ வா முதல்ல வா பார்ப்போம் உன்னைய கைது பண்ணுறனா இல்லையான்னு பாருன்னு.
ம்
அந்த மாதிரி போயிட்டு அண்ணாமலையெல்லாம் போனால் அங்கே அடித்து ஆற்றுல தூக்கி போட்டுருவாங்க.
பார்ப்போம் சார் இது எப்படி போகுது. எந்த வகையிலையும் வயலன்ஸ் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இன ரீதியாக பிரிவுபடுத்துறது இருக்கக்கூடாது. பட்டு
இல்லை நம்மளும் அண்ணாமலையை தொட்டால் விட மாட்டோம், அது எவன் கொம்பனா வேணாலும் இருக்கட்டும், நம்ம அது கண்டனம் தெரிவிக்காமல் இருக்க மாட்டோம்ல.
இங்கே உள்ளுக்குள்ளனா அது வேற,
அண்ணாமலை தமிழன் தானே, என்ன இருந்தாலும் ஒரு தமிழனை எவனாலும் கை வச்சிருவான். அப்போ
உள்ளுக்குள்ளே இங்கே பேசிக்கிறதுங்கிறது வேற. ஆனால்
வேறு, ஆனால் வெளியில் போனால் அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? யார் போய் காப்பாற்றுறது அண்ணாமலை?
ஒரு சுமூகமானது
கால் போயிடுச்சு, வாழ்க்கை பூரா நம்ம கண்டனம் தெரிவிக்கலாம், இல்லை இது பண்ணலாம். ஆனால் கடைசியில் கால் போச்சுன்னா கால் இல்லாத அண்ணாமலை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
அந்த ஆடு, அந்த பண்ணை, அதுக்கான எதிர்காலம் எல்லாமும் அடங்கியிருக்கு.
அது அது யார் மேய்க்கிறது? ஆமாம்,
பாஜகவினுடைய தமிழ்நாடு பாஜகவினுடைய எதிர்காலமும் அடங்கியிருக்குங்கிறதுனால இது சுமூகமாக முடியணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
வேறு நினைக்கிறது.
உங்கள் விரிவான நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.